தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Taste Daily. Taste the Daily.
இப்ப கன்னிராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த 2025 வருட ஆனி மாதம் எப்படி எல்லாம் இருக்க போகுது அப்படின்னா, கிட்டத்தட்ட 12ஆம் வீட்டு அதிபதி 10ஆம் இடத்தில் இருத்தல், 10ஆம் வீட்டு அதிபதி வந்து அவருடைய சொந்த வீட்டில் இருத்தல், 10வதுக்கு குரு 10ல் அமர்தல், இந்த மாதிரிலாம் டேர்ம்ஸ்லாம் பேசினா உங்களுக்கு என்ன மேடம் நீங்க புதுசாக ஏதோ சொல்றீங்க அப்படின்னு இருக்கும். இருந்தாலும் ஷார்ட்டா சொல்லணும் அப்படின்னா, 12ஆம் வீட்டு அதிபதியான அந்த சூரியன் போய் 10ஆம் இடத்தில், அதுவும் உங்களுடைய ராசிநாதனோடு அமர்தல் அப்படின்றதே ஒரு சூப்பரான ஒரு யோகமான காலகட்டம். கொஞ்சம் தொழிலில் விரயம் பண்ணலாமா, தொழிலை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா, இது வரைக்கும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி என்னுடைய தொழிலை விரிவுபடுத்தலாம் நினைச்சிட்டு இருந்தேன், அதுக்கான வாய்ப்பே கிடைக்கல அப்படின்னு தவிச்சிட்டு இருந்த எல்லா கன்னிராசினியர்களுக்கும் இந்த தடவை சரியான ஒரு பார்ட்னர்ஷிப், சரியான ஒரு இன்வெஸ்டர் உங்களுக்கு கிடைப்பாங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் கிடைக்கல அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் ஏங்கி கொண்டிருந்தீர்களோ, யாரெல்லாம் தவித்துக் கொண்டிருந்தீர்களோ, ஒரு நல்ல ஒரு முதலீடு இருந்தா, ஒரு நல்ல காசு இருந்தா, நல்ல ஒரு இன்வெஸ்டர் இருந்தா நான் என்னுடைய விஷயத்தை அச்சீவ் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு யாரெல்லாம் கடந்த ஒரு வருஷமா வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்களோ அத்துணை கன்னிராசினர்களுக்கும் மிகச்சிறந்த யோகமான ராஜ காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா 12ஆம் அதிபதி போய் 10ஆம் இடத்துல இருக்கிறது, புதனோடு சேர்ந்து இருக்கிறது, 10வது குருவோட சேர்ந்திருத்தல், என்னதான் 10ல குரு பதவி பறி போகுன்ற மாதிரி கோட்லாம் இருந்து வேலைன்ற இடத்துல பிரச்சனை வருமா அப்படின்லாம் யோசிச்சுட்டே ரொம்ப போட்டு குழப்பிட்டு இருந்தீங்கன்னா அப்படிலாம் ஒண்ணுமே இருக்க போறேன். ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மீன வீடு, இந்த மிதுன வீடு, இந்த கன்னி வீடு, இந்த தனுசு வீடு, இந்த 4 இடத்திலும் இருக்கக்கூடிய குரு மிகப்பெரிய மோசங்களை எதுவும் உங்களுக்கு செய்ய மாட்டார். உபஜயஸ்தானங்கள் இருக்கக்கூடிய கிரகம் எப்பொழுதுமே நன்மையை மட்டுமே செய்யும் என்கிற அடிப்படையில் கண்டிப்பாக குரு உங்களுக்கு சரியான ஒரு முறையான ஒரு வேலை வாய்ப்பினை தருவதற்கான ஆரம்பம். இது வரைக்கும் இல்லாம கன்னிராசியில இருக்கக்கூடிய இல்லத்தரசிகள் திடீர்னு வேலைக்கு போலாமா, திடீர்னு சொந்த காலில் நிற்போமா அப்படின்ற மாதிரிலாம் யோசிப்பீங்க. அதற்கான முகாந்திரங்கள் எல்லாம் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஸோ நிறைய வந்து கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த தடவை வேலை அப்படின்ற இடத்துல ஒரு அடுத்தடுத்து அடுத்தடுத்து ஓடக்கூடிய ஒரு காலகட்டம். இல்லை யாராவது ஒரு பொறுப்பை கொடுத்து நீங்க தான் இதை பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரி உங்க தலையில கட்டிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் ரெஸ்பான்சிபிலிட்டி நீங்க எடுத்துக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணுவாங்க. ஏன்னா சூரியன் அப்படின்னாலே தலைமைத்துவம் தான். அப்ப தலைமைத்துவம் வரக்கூடிய காலகட்டம். 12ஆம் வீட்டு அதிபதி போய் 10ல உட்காந்துருக்கா, வேலையில நீங்க தான் அப்படின்ற மாதிரி கொடுப்பாங்க. சில பேருக்கு வேலை மூலமாக சில விரயம், அது சுப விரயமா இருக்கிறதுக்கான வாய்ப்பு 100 விழுக்காடு இருக்கு. ஏன்னா சுபகிரகங்களுடைய சேர்ந்துருக்கு. ஏன்னா முழு சுபகிரகம் புதன், முழு சுபகிரகம் குரு, அந்த ரெண்டு முழு சுபகிரகத்தோட போய் சூரியன் சேரும்போது கண்டிப்பாக நான் வந்து ஒரு கடை ஓடணும்னு நினைக்கிறேங்க, அது வந்து அதுக்கு இன்வெஸ்ட் பண்றேன் அப்படின்னா அது விரயம்தான். ஆனா அது எனக்கு சுப விரயம். நான் பண்ற இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்றது என்னுடைய தலைமுறை தலைமுறையாக வரக்கூடிய ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யமாக உருவாகிறது என்று சொன்னால், நான் இப்ப இன்வெஸ்ட் பண்ற இந்த 1 லட்ச ரூபாய் ஒரு பெரிய விஷயம் இல்லை, அது எனக்கு விரயமாக இருக்கலாம், ஆனா அது சுப விரயம். இதே வந்து நான் ஏதோ ஒரு லாஸ்ட்ல போக போறேன், நான் வந்து ஒரு 5 லட்ச ரூபாய் கொடுத்து யார்கிட்டயோ ஏமாந்துட்டேன் அப்படின்னா அதுவும் விரயம்தான். ஆனா எது தீர்மானம் செய்கிறது என்றால் எந்த இடத்துல நம்ம இன்வெஸ்ட் பண்றோம், எந்த இடத்துல நம்ம வந்து அதை உருவாக்குகிறோம் என்பது ஒன்று ஒன்று. அது மாதிரி ரெண்டு முழு சுபகிரகத்துக்கு நடுவில் இருக்கக்கூடிய இந்த 12ஆம் அதிபதி உங்களுக்கு மிகச்சிறந்த தொழில் மேன்மைக்கான ஒரு வருமானத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய அமைப்புல உங்களை கொண்டு போய் விட போறார். அதன் மூலமாக ஒரு பெரிய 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 மிகப்பெரிய ஒரு உயரத்தோட உச்சத்துக்கு போக போறீங்க. ஸோ கன்னிராசிக்காரங்க இது வரைக்கும் ஒரு ரெண்டு விஷயம் இந்த மாதம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்.
யாரெல்லாம் பார்ட்னர்ஷிப்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் கிடைக்கலன்னு எதிர்பார்த்துருக்கீங்க, ஏதாவது ஒன்று வந்தா நான் வந்து சரி பண்ணிடுவேன்னு நினைச்சிட்டு இருந்தீங்க, அவங்களுக்குலாம் கிடைக்க போகுது. யாரெல்லாம் கேமரா பிடிக்கிறீங்களோ, யாரெல்லாம் மீடியால இருக்கீங்களோ, யாரெல்லாம் ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கீங்களோ, யாரெல்லாம் சொந்த தொழில் செய்து கொண்டிருக்கீங்களோ, யாரெல்லாம் உணவு சம்பந்தப்பட்ட வேலை செய்கிறீர்களோ, மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இருக்கீங்களோ, அத்துணை பேருக்கும் மிகச்சரியான ராஜமான காலகட்டம். இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது. யார் என்ன பண்ணுவா அப்படின்னு பார்த்துட்டு அடுத்த நிமிஷம் வாட்ஸ்அப்ல அப்படியே ரிப்ளை பண்ற அளவுக்கு கொஞ்சம் எல்லாத்தையும் வாட்ச் பண்ணி அனலைஸ் பண்ணி அதுக்கப்புறமா ஒரு வேலைக்குள் இயங்கக்கூடிய காலகட்டம். புதன் அப்படின்ற இடத்துல எந்த பிளானட் இருந்தாலுமே கிட்டத்தட்ட உங்களுக்கு இதே மாதிரியான, அதாவது கன்னி அப்படின்ற வீட்டுல எந்த பிளானட் இருந்தாலும் கிட்டத்தட்ட இதே மாதிரியான ஒரு நிகழ்வு உங்களுக்கு இந்த மாதம் நம்ம எதிர்பார்க்கலாம். ஓகே, அப்படியே வந்தோம் அப்படின்னா 12ஆம் இடத்தில் செவ்வாய் போய் அமர்ந்து கேதுவோடு அமர்ந்திருக்கக்கூடிய இந்த நேரம் அப்படின்னா கொஞ்சம் கன்னிராசி பெண்களாக இருந்தீர்களே ஆனால் கொஞ்சம் உங்கள் கணவருடைய உடல் நலத்தில் கவனம் தேவை. உங்களுடைய எலும்பு சம்பந்தப்பட்ட விஷயம், கால் சம்பந்தப்பட்ட விஷயம், பல்லு சம்பந்தப்பட்ட விஷயம், இதுலெல்லாம் கொஞ்சம் கவனம் தேவை. ஓகே, கொஞ்சம் அப்படியே அப்பாவோட ஹெல்த், ஏன்னா 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடமே சூரியனுடைய வீடு, அது தந்தைக்கான காரகத்துவம். ஸோ அப்பாவோட உடல்நிலையில் கொஞ்சம் மருத்துவ செலவுகள் அதிகரிக்கலாம். இல்லை அதை பற்றியான ஒரு சின்ன கவலை அப்படியே எட்டி பார்க்கலாம். எப்போ 15ஆம் தேதியிலிருந்து ஜூலை மாதம் 15ஆம் தேதிக்குள். ஓகே, நிறையா வந்து என்ன சொல்றது, பிளானிங் பண்ண போறீங்க, அதை எக்ஸிக்யூட் பண்ண போறீங்க, அதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ள போகிறீர்கள். அதன் மூலமாக உங்களுக்கான ஒரு ஸ்டாண்டர்டை கிரியேட் பண்ண போறீங்க. இதுதான் இந்த மாதம் உங்களுக்கான ஒரு தோராயமான ஒரு பலனாக இருக்க போகிறது. ஸோ கன்னிராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை யாரெல்லாம் வியாபாரம் செய்து கொண்டிருக்கீங்களோ அத்தனை பேருக்கும் மிகச்சரியான வெற்றி. யாரெல்லாம் தொழிலுக்கு போயிட்டு இருக்கீங்களோ, நான் சொன்ன இந்த ஃபீல்டில் யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் அபாரமான வளர்ச்சி உண்டு. அதன் மூலமாக ஒரு பெயர் உண்டு, ஒரு புகழ் உண்டு, ஒரு கௌரவம் உண்டு, நிறைய வெகுஜன தொடர்பு உண்டு. 7ஆம் இடத்துல உட்காந்து சனி வர 7ஆம் பறவையாக அந்த என்ன சொல்றது பார்த்து கொண்டிருக்கிறார். அப்போ அதே ஒரு சூப்பரான ஒரு டைம் பீரியட் தான். எனக்கு தெரிஞ்சு கன்னிராசிக்காரங்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம் தான். சனி மந்தன், சனி வந்து 7 அஷ்டம சனி, கண்டகச்சனி, என்ன வேணாலும் சொல்லிட்டு போட்டுங்க. நிஜமா என்னை பொறுத்த வரைக்கும் சனி நல்லது தாங்க பண்ணுவார். யாரு ஏமாத்துறவங்களோ, யாரு பொய் சொல்றாங்களோ, யார் அடுத்தவன் சொத்துக்கு ஆசைப்படுறாங்களோ அவங்கள தான் சனி தண்டிப்பாரே தவிர உங்களுக்கான வாழ்வியல் பாடங்களை அழகாக சொல்லி கொடுத்து கொண்டு இருக்கக்கூடிய மிகச்சரியான ஒரு வாத்தியார் யாருன்னா அது சனி மட்டும்தான். வேற எல்லா பிளான்ட்டை விட கரெக்டாக உங்களை இயக்கி கொண்டு போய் யார் நல்லவங்க யார் கெட்டவங்க அடையாளப்படுத்தி யாரை நம்பலாம் யாரை நம்பக்கூடாதுன்ற வாழ்க்கை பாடத்தை சொல்லி கொடுத்து அடிச்சு அடிச்சு சொல்லி கொடுக்குற ஒரு ஆள் யாரு? நம்ம சனி தான். அங்கிருந்து ஏழாம், அது மட்டும் இல்ல, சனிதான் இந்த தொழிலுக்கான காரகன், சனிதான் ஆயுளுக்கான காரகன், சனிதான் கர்மாவிற்கான காரகன். நிறைய காரகத்தை தன்னகத்தை வச்சுட்டு இருக்கக்கூடியது சனி அப்படியே தன்னுடைய ஏழாம் பார்வையில் உங்களை பார்க்கும்போது இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு கொஞ்சம் அப்படியே டல்லு, என்ன சொல்றது, எல்லாத்துக்குமே வருது, ஆனா ஒரு 2 ஸ்டெப்பு பக்கத்துல வரும்போது தள்ளிடுது அப்படின்ற மாதிரி கைக்கு வர மாதிரி வருது, ஆனா எங்கேயோ ஒரு சின்ன ஒரு டிலே ஆகுதே அப்படின்ற மாதிரியான ஒரு உணர்வை கிரியேட் பண்ணி கொடுத்து ஒரு முதல் 10-12 நாட்கள். அதுக்கப்புறம் ஒன்றும் பெருசாக பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே சரியா போகுது. ஸோ ஒன்றும் பெருசாக கவலைப்படுற மாதிரி ஒன்றும் இல்லை. பட் ஒரு டிலே வந்து அதுக்கப்புறம் தான் ஒரு காரியம் சக்ஸஸ் ஆகக்கூடிய அமைப்பு. நிறைய பேருக்கு பேங்க் லோன் கிடைக்கிறது, வீடு கட்டுறது, வீடு மாற்றுறது, வீட்டுக்கு தேவையான உபகரணங்கள் வாங்கி போகிறது, குழந்தைங்களோட படிப்புக்காக சில விஷயங்கள் ஏற்படுறது, திடீர்னு ஒரு இன்சூரன்ஸ் எடுத்து வைக்கிறது, திடீர்னு பணத்தை சேமிப்பதற்கு ஏதாவது ஒரு சேமிப்பு திட்டத்தில் ஜாயின் பண்ணுறது, திடீர்னு நகை கடையில் போய் சேமிக்கலாமா, நகை திட்டத்தில் போடலாமா அப்படின்ற நகை சம்மந்தப்பட்ட ஒரு தாட் நம்ம மைண்டுக்குள்ளே வர்றது, அந்த கடைக்கு போவோமா இந்த கடைக்கு போவோமா, யார் கொஞ்சம் வந்து நகைச்சீட்டு போட்டால் கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறது. திடீர்னு வந்து ஒரு பக்கம் இன்வெஸ்ட்மெண்ட் இயங்கிட்டு இருந்தாலும் ஒரு பக்கம் சேமிக்கணுமே அப்படின்ற மாதிரியான தாட்லாம் மைண்டுக்குள் வர ஆரம்பிச்சிடும். கிரகங்கள் அதை உங்களை நோக்கி இயக்க ஆரம்பிக்கும். அதன் மூலமாக சின்ன சின்ன சேமிப்பு வருவதற்கான வாய்ப்புகள்லாம் இந்த தடவை கண்டிப்பாக இருக்கு. பட் இந்த கேது செவ்வாயுடைய அந்த காம்பினேஷன் 12ஆம் இடத்துல இருக்கிறது அப்படின்றது மட்டும் கொஞ்சம் கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டிய காலகட்டம். கொஞ்சம் உடல் ரீதியான விஷயங்களிலும் மட்டும் கவனமாக இருங்கள். வாக்குவாதம் பண்ணாதீங்க. போயிட்டு வர இடத்துல ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. முடியும் அப்படின்னா காவல் தெய்வங்கள் வழிபாடு பண்ணுங்க. காவல் தெய்வ வழிபாடு பண்றது அப்படின்றது இந்த தடவை கன்னிராசிக்காரர்களுக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு கான்ஃபிடன்ட் பவரை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். கொஞ்சம் குடும்பத்தில் ஒரு எப்போ பார்த்தாலும் ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் வர்றது, ஏதாவது யாராவது வந்து கொஞ்சம் வியாதி வியாதி வியாதின்றே காதுக்குள்ளே கேட்டுக்கிட்டே இருக்கிறது, ஒரு மாதிரி அந்த ஹெல்த் சம்மந்தப்பட்ட விஷயத்தையே திரும்ப திரும்ப செவ்வாய் இண்டிகேட் பண்ணிக்கிட்டே இருக்கனால அது மூலமாக ஒரு விஷயம் நம்ம ஒன்று சொல்லிட்டு போனால் நம்ம ஸ்பௌஸ் ஒன்று புரிஞ்சுக்கிறது, அட போங்க மேடம் எப்பயுமே அப்படிதான் இருக்குன்னா அது ஒன்றும் பண்ண முடியாது, வாங்கிட்டு வந்த வரம் அப்படி இல்லை அப்படின்னா இப்போ கொஞ்சம் அந்த வரம் வந்து வரமாக மாறப்போகிறது. அதனால அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. பேச்சில் கண்டிப்பாக நிதானம் தேவை. 12ஆம் இடத்துல கேது இருக்கிறது அப்படின்னா கொஞ்சம் தூக்கத்தில் பயங்கர டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கும். உங்களோட ஸ்பௌஸ் கொஞ்சம் தூங்காமல் இருக்கிறது, நீங்கள் இப்போ என்ன 11 மணி ஆச்சு இன்னும் தூங்கலையா, 12 மணி ஆச்சு தூங்கலையான்னு சொல்லி கொஞ்சம் அப்படியே ஒரு அதிகார துணி வந்து அதன் மூலமாக ஒரு சின்ன சின்ன சலசலப்பு வர்றது. எதுக்கு அப்படிலாம் சொல்லிட்டு அழகாக சொன்னா ஒரு குட்டி ஊடல் எதிர்பார்க்கலாம். அதனால கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்க. ஓகே, அதனால் சின்னதாக ஒரு ஊடல் வருது, சின்னதாக ஒரு என்ன சொல்றது, ஒரு சின்ன சின்ன ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. என்ன மேடம் நல்லதே கன்னிராசிக்கு நடக்காதா அப்படின்னு எனக்கு என்ன ஆசையா? கன்னிராசிக்காரங்களுக்கு நல்லதே சொல்லக்கூடாது, கண்டிப்பாக நல்லது நடக்குது, இவ்வளோ நல்லது நடக்குது, இது ஒன்று மட்டும் தானே. அதனால கொஞ்சம் விட்டு கொடுத்து வெள்ளை போர்வைக்கு ஆர்டர் கொடுத்துட்டோம் அப்படின்னா கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த ஆனி மாதத்தை அழகாக ஹேண்டில் பண்ணிடலாம். ஓகே, நீங்கள் படிக்கிற கன்னிராசி குழந்தைகளாக இருந்தாலும் இந்த தடவை ஒரு பயங்கரமான மதிவு நுட்பம் இருக்கும் போது திடீர்னு மொபைலில் அதை பார்த்தேன் இதை பார்த்தேன்னு சொல்லி அப்படியே பேரண்ட்ஸ்லாம் சொல்லி அவங்கள அப்படியே புல்லரிக்க வைக்க போறீங்க. என் பிள்ளைக்கு என்ன அறிவு போறேன் அப்படின்னு யாருக்கும் தெரியாம போய் ஐ அப்படின்ற மாதிரி பேரண்ட்ஸ்லாம் வந்து சந்தோஷப்பட போறாங்க. அந்த மாதிரியான ஒரு அமைப்பு அப்படின்றது கன்னிராசிக்கார குழந்தைகளுக்கும் நிகழப்போகிறது, கன்னிராசிக்காரர்களை குழந்தையாக வைத்திருக்கக்கூடிய பெற்றோருக்கும் நிகழப்போகிறது. ஓகே, நீங்க ஒரு 20 வயதுல இருந்து ஒரு 40 வயதுக்குள்ள இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களாக இருந்தால் இந்த மாதிரி சொன்ன எல்லா விஷயமும் உங்களுக்கு நடக்க போகிறது. தேவையில்லாம உங்களுடைய உறவுகளிடம் கொஞ்சம் பேச்சில் மட்டும் கவனமாக இருங்க. அவங்க ஏதாவது சொன்னா நீங்க ஏதாவது புரிஞ்சுக்கிறது, என்னை மட்டும் இப்படி சொல்றாங்களே அப்படின்ற மாதிரியான ஒரு கழிவிறக்கத்துக்குள் போகுதல், ஒரு மாதிரியான விஷயத்துக்குள்ள போகிறது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. எல்லாரும் உங்களை கொண்டாடிட்டு தான் இருக்காங்க. பட் பிளானட்டரி பொசிஷன் கொஞ்சம் அப்படி இருக்கு, அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். ஓகே, நீங்க ஒரு 40 வயதுலேருந்து 60 வயதுக்குள் இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களாக இருந்தால் வியாபார வெற்றி கிடைக்க போகுது. நிறைய பார்ட்னர்ஷிப் கிடைக்க போறாங்க. அதன் மூலமாக ஒரு அனுகூலம், அதன் மூலமாக ஒரு அனுசரணை, வாழ்க்கையில் ஏற்றத்தை சந்திப்பதற்கான அத்தனை விதமான முகாந்திரங்களும் உங்களை நோக்கி வரப்போகிறது. நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறீங்க, அதன் மூலமாக ஒரு மகிழ்வு அப்படின்றது கிடைக்க போகுது. எதிர்பார்த்த பார்ட்னர் கிடைக்க போறாங்க. இதுக்குத்தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா அப்படின்ற மாதிரி உங்களுக்கு நேட்டல் ஹாரோஸ்கோப்ல நல்லா இருந்ததுன்னு அப்படி காலர் தூக்கி விட்டு கெத்தா நடக்க போறீங்க. ஸோ கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த வயது ஒத்தவர்களுக்கு இந்த சிறப்பான அமைப்பு அப்படின்றது இனிதே ஆரம்பம். ஓகே, நீங்க 60 வயசை தாண்டிய கன்னிராசிக்காரர்களாக இருந்தால் ஹெல்த்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். தூக்கத்துல கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸா இருக்கு. நிறைய பேருக்கு இந்த மூச்சு விடுறதுல பிரச்சனை, மேபி கன்னிராசி வீட்டில் இருக்கவங்களுக்கும் சரி, கன்னிராசி குழந்தைகள் வைத்திருப்பவருக்கும் சரி, கொஞ்சம் மூச்சு விடுறதுல பிரச்சனை, கொஞ்சம் இஎன்டி ப்ராப்ளம் வருது, கொஞ்சம் பல் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் வருது, கணவருக்கு கண்ணு சம்மந்தப்பட்ட பிரச்சனை வருது, கண்ணாடி போடுற மாதிரி சூழல் வருது, இல்லை கை டாக்டர் போய் பார்க்கறது, இந்த மாதிரியான ஒரு சின்ன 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 விஷயங்கள்லாம் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதில் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்க. அதை கொஞ்சம் தேவைப்பட்ட போய் அந்த மருத்துவ உதவிகளை ஏற்றுக்கொள்ளுங்கள். அவ்வளவுதான். நான் அப்புறம் பார்த்துக்கிறேன் அப்புறம் பார்த்துக்கிறேன்னு சொல்லி விட்டீங்கன்னா அது கொஞ்சம் கஷ்டமாயிடும். அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கொள்ளுங்க. என்னதான் நீங்க நல்லதே சொன்னாலும் ஊர் வந்து கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் யோசிச்சுட்டு ரைட்டா தப்பான்னு யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் முடிவு பண்ணலான்ற மாதிரி தான் பார்க்க போகுது. அதனால தேவையில்லாம எதுக்கு அடுத்தவங்களுக்கு போய் ஏதாவது அட்வைஸ் பண்ணிட்டு நம்ம வேலையே நம்மளுக்கு நிறைய இருக்கு. அதனால இந்த தடவை நம்ம என்ன பண்ண போறோம்னா கொஞ்சம் அமைதியா ஓம் சாந்தி அப்படின்னு உட்காந்துக்க போறோம். ஸோ கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த தடவை நான் கொடுக்குற ஒரே ஒரு அட்வைஸ் இது மட்டும்தான். அதை மட்டும் கரெக்டாக இந்த மாதம் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கன்னிராசிக்காரர்கள் கண்டிப்பாக தேவையில்லாம ஒரு எக்ஸ்பெக்டேஷனால் வரக்கூடிய இந்த மன உளைச்சலிருந்து கொஞ்சம் வெளியே வந்து விடலாம். Okay, cool. So இதை தாண்டி என்ன கிடைக்க போகுது அப்படின்னா கன்னிராசிக்காரங்களுக்கு பயங்கரமான காரிய வெற்றி கிடைக்க போகிறது. திடீர்னு கொஞ்சம் அழகாயிடலாமா, திடீர்னு கொஞ்சம் நம்மளை அழகுபடுத்திக்கலாமா, ஒரு மாதிரி வந்து நம்மளை ப்ரெசன்டபுளாக காட்டிக்கலாமா. ஏன்னா சுக்கிரன் இருக்கக்கூடிய போர்ஷனுமே வந்து பார்த்தோன்னா இதெல்லாம் அப்படியே கூட்டி கழிச்சு பார்க்கும்போது கொஞ்சம் என்ன சொல்றது, அடுத்தவர்களுக்காக இல்லை எனக்காக செல்ஃபுக்காக நான் என்னை கொஞ்சம் அழகுபடுத்திக்கிறது, பழைய விஷயங்களை ரீகால் பண்ணி பார்த்துக்கிறது, நான் எப்படியெல்லாம் இருந்திருக்கேன் பாரேன், இப்போ போய் நான் ஏன் இப்படி இருக்கேன் பாருன்ற மாதிரியான இதுக்குள்ளெல்லாம் போகிறது, பழைய விஷயங்களை பார்த்து இனிமே இல்லை நான் வந்து எப்படி இருந்திருக்கேன் அதே மாதிரி நான் இப்போ ஃபாலோ பண்ணணும், இப்போ இருக்கிற பிரச்சனைலாம் ஒன்றுமே இல்லை அப்படின்ற உங்களுக்குள்ளேயே நீங்கள் சமாதானம் சொல்லிக் கொள்ளுதல், இந்த மாதிரி நிறைய நடந்து அதன் மூலமாக ஒரு ஓடு ரேஸ்ல அப்படின்ற மாதிரி உங்க மனசை பிடிச்சி இழுத்து ஓட வைக்க போறீங்க. அதன் மூலமாக வெற்றிகள் உங்களுக்கு நோக்கி வரப்போகிறது. ஸோ கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த தடவை கனவுகள் மூலமாக காரிய பிடித்தம் கிடைக்க போகிறது, வரவுகள் கிடைக்க போகிறது, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறீங்க, ஒரு நல்ல இடத்துல பண்ணி அதன் மூலமாக ஒரு சூப்பரான ஒரு இதை வந்து பில்ட் பண்ண போறீங்க. நிறைய இல்லத்தரசிகளுக்கு வேலை கிடைக்க போகிறது. நிறைய பேருக்கு அக்கௌண்ட்ஸ் ஆடிட்டிங் மூலமாக ஒரு சிறு சிறு சேமிப்பு தொகை அப்படின்றது இருக்க போகிறது. கொஞ்சம் சேமிச்சு வந்து பிற்கால வாழ்க்கைக்கு ஏதோ ஒன்று எடுத்து வைக்கலான்ற மாதிரி பார்க்க போறீங்க. நிறைய ட்ரெஸ் வாங்க போறீங்க, ஆன்லைன் ஷாப்பிங் பண்ண போறீங்க, அதன் மூலமாக ஒரு சந்தோஷம் கிடைக்க போகுது. ஜாலியா இருக்க போறீங்க இந்த தடவை கன்னிராசிக்காரங்க. ஓகே, என்ன தெய்வத்தை நான் வழிபாடு செய்தால் இந்த ஒரு மாத காலம் எனக்கு சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஜூன் 15 ஜூலை 15க்குள்ள கன்னிராசிக்காரர்களுக்கு நரசிம்மர் வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த ஏற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கும். முடிஞ்சா சிங்கப்பெருமாள் கோயிலுக்கு ஒரு தடவை போயிட்டு வாங்க. இல்ல அவ்வளவு தூரம்லாம் போக முடியல, உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய நரசிம்மருக்கு புதன்கிழமை புதன்கிழமை கொஞ்சம் பானகம் வைத்து நைவேத்தியம் பண்ணுங்க. அந்த பானகத்துல ஒரு 3 ஏலக்காய் 2 கிராம்பு, நல்லா நோட் பண்ணிக்கோங்க. 3 ஏலக்காய் 2 கிராம்பு போட்டு பானகம் வைத்து விட்டு நரசிம்மருக்கு படைச்சிட்டு நீங்களும் குடிச்சிங்க. அதுவே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த தடவை காரிய வெற்றி கன்ஃபார்ம்.